ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் தேனி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு கட்டி 7 வருஷம் ஆகுது. பழைய வீடு தான். கிழக்கு பார்த்த வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. மொத்தம் ஒரு சென்டு. வீட்டோட அமைப்பு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்து பெட்ரூம் இருக்குங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 20 லட்சம் சொல்கிறாங்க. ஸோ ரீசனபிளான ரேட் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் டேரெக்டாக போய் பார்க்கணும் அப்படின்னா எஸ் திருவரங்கன் 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.